உங்களுக்கு ஒரு பொதுவான இடத்துல ஒரு மரியாதை கிடைக்கணும், எல்லாரும் நம்மளை வந்து கரெக்ட் நல்லபடியாக நடத்தணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா சில இடத்துல நீங்கள் அசிங்கப்படுவீங்க. ஆனால் அந்த இடத்துலையும் நம்ம நல்லபடியாக இருக்கணும்னு நினச்சிங்கன்னா நான் சொல்ல போகிற இந்த பதினஞ்சு பாயிண்ட்ஸை நீங்கள் கடைப்பிடிச்சிங்கனாலே அட்லீஸ்ட் ஒரு ஃபிஃப்டிலேருந்து சிக்ஸ்டி பர்சன்டாவது நீங்கள் கடைப்பிடிச்சிங்கனாலே நீங்கள் கண்டிப்பாக ஒரு நல்ல பர்சனாக இருப்பீங்க. ஃபர்ஸ்ட் பாயிண்ட்டு, ரொம்ப பேசாதீங்க. என்ன பேசணுமோ அதை மாத்திரம் பேச பாருங்க. பல பலவலன்னு நீங்கள் பேசிக்கிட்டே இருக்கிறீங்க, உங்களுக்கு அந்த இடத்துல நீங்கள் பேசுறதுக்கு மதிப்பு இல்லைன்னா ரொம்ப பேசவே பேசாதீங்க. காமா இருந்தீங்கன்னா பெட்டராக இருக்கும். ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் அதை கடைப்பிடிச்சி பார்த்தீங்கனாலே அந்த இடத்துல உங்களுக்கு ஒரு நேம் கிடைக்கும், உங்கள் மதிப்பு உயரும். செகண்ட் பாயிண்ட் வந்து தேவையானது மட்டும் சொல்லுங்க. எது தேவையோ கிரிப்ஸியாக சொல்ல பாருங்க, சின்னதாக சொல்ல பாருங்க. எல்லா விஷயத்தையும் சொல்லணும்னு அவசியம் கிடையாது. நம்ம மனுஷன் இயல்பே எப்படி இருக்கும்னா மூளையில பொறுத்த வரைக்கும் எல்லாத்தையும் கட கட கடன்னு சொல்லணும்னு நினைக்கும். அந்த அந்த மாதிரி தப்பை மாத்திரம் பண்ணாதீங்க. எது தேவையோ அதை மாத்திரம் பேச பாருங்க. அதை அந்த தகவல் மாத்திரம் கொடுத்தா போதும். அவங்க கேட்டா மாத்திரம் பதில் சொல்லுங்க. அவங்க கேட்காத கேள்விக்கு எல்லாத்துக்கும் பதில் சொல்லிக்கிட்டே இருக்காதீங்க, உங்க மதிப்பு குறையும். மூணாவது, நீங்க எல்லாருக்கும் அவைலபிளா இருக்கிற மாதிரி டக்குன்னு கிடைக்கிற மாதிரி இருக்காதீங்க. அது என்ன ஆகும்னா எப்ப பார்த்தாலும் ஒரு உடனே கிடைக்கிறார், சும்மா இருக்கிறாரு, ஃப்ரீயா இருக்கிறாரு அப்படின்ற மாதிரி நினைப்பாங்க. நீங்க வந்து ரொம்ப பிஸியா இருக்கிற மாதிரி நீங்க இருக்கிறதுக்கு உங்க வேலையை கூடுதல் படுத்துங்க. நீங்க இயல்பாவே அப்படி இருக்கிற மாதிரி கொடுத்தீங்கனாலே உங்க மேல ஒரு மதிப்பு அதிகமாகும். பரவாயில்ல, அவங்க வேலை செஞ்சுட்டே இருக்காங்க, டிஸ்டர்ப் பண்ண வேண்டாம்ன்றது ஒரு நினைப்பு வரும். உங்க மேல நல்ல மதிப்பு உயரும். நாலாவது, எப்போதும் யாருக்கிட்டையும் சார்ந்தே இருக்காதீங்க. ஏதாவது ஒரு விஷயத்துக்கு ஹெல்ப்னாலும் அவங்க கிட்டே இருக்கிறது, எந்த உதவினாலும் அவங்க கிட்டே இருக்கிறது, பணமோ காசோ அவங்க சார்ந்தே இருக்கிறது நிறைய பேர் இருப்பாங்க. அந்த மாதிரி இரு இருந்தீங்கன்னா உங்களைய வந்து தாழ்ந்த மாதிரி அவங்க நினைப்பாங்க, நம்ம அடிமை மாதிரி அவங்க நினைப்பாங்க. எப்பயுமே யாருக்கிட்டையும் சார்ந்து இருக்காத மாதிரி இருக்க பழக பாருங்க, உங்களுக்கு நல்லதா இருக்கும். Focus on value. உங்க வேல்யூ என்னன்றது தெரிஞ்சுக்கிட்டு அந்த வேல்யூ இருந்தா மாத்திரம் உங்க ஸ்கில் செட்டை டெவலப் பண்ணுங்க. அந்த ஸ்கில் செட் டெவலப் பண்ணீங்கன்னா சம்பாதிப்பீங்க, பணம் இருக்கும். அப்ப அந்த பணம் வேணும்னா உங்க வேல்யூ என்னன்னு தெரிஞ்சா மாத்திரம்தான் உங்களுக்கு நல்ல ஜாபும் கிடைக்கும், நல்ல பிசினஸ் பண்ண ஆரம்பிக்கலாம். இல்லை ஏதோ ஒரு விஷயம்ன்றது வந்து உங்களை பத்தி நீங்க தெரிஞ்சா மாத்திரம்தான். அப்போ உங்க வேல்யூ உங்களுக்கு தெரிஞ்சா மாத்திரம் தான் ஊருக்கே தெரியும். ஊருக்கே தெரிஞ்சாதான் பரவாயில்ல கரெக்டான பர்சன்ஸ்ன்றது அவங்களுக்கு தெரிய வரும். உங்களுக்கே தெரியலன்னா யாருக்குமே தெரியாது. யாருக்குமே தெரியலன்னா உங்ககிட்ட எதுவுமே வந்து சேராது. அதனால உங்க உங்க வேல்யூ மேல ஃபோக்கஸா இருக்க பாருங்க. என்ன இருக்கோ அதை டெவலப் பண்ணுங்க. அது தெரியலனா கூட உங்களுக்கு கொஞ்சம் தெரியுதுன்னா அந்த ஸ்கில் செட்டை கொஞ்சம் டெவலப் பண்ணுங்க. அது எங்கெங்கெல்லாம் ஃப்ரீயா கிடைக்கும். ஏன்னா இப்போ ஆன்லைன்ல பார்த்தா நிறைய யூடியூப் வீடியோஸ்லையும் சரி, நிறைய கூகுள்லையும் சரி ஃப்ரீயா நிறைய விஷயங்கள் இருக்கு. அதை கொஞ்சம் கொஞ்சமா தெரிஞ்சு கத்துக்கோங்க. ஃபார் எக்ஸாம்பிள் நான் என்ன சொல்றேன்னா, நான் ஒரு வீடியோ எடிட்டிங்கோ நிறைய விஷயங்களை டெய்லி நான் கத்துக்கிறது வெறும் யூடியூப்ல போய் தான் நான் கத்துக்கிறேன், நிறைய வெப்சைட்ல கத்துக்கிறேன். யார்ட்டையும் ஃபோன் பண்ணியோ எங்கேயுமே கேட்கல. சின்ன சின்ன விஷயத்த கத்துக்கிறேன், நோட் பண்ணிக்கிறேன். நேற்று கூட ஒரு விஷயத்த நான் கத்துக்கிட்டேன். அப்போ அந்த ஏஐ இமேஜஸ்ல எப்படி கிரியேட் பண்ணலாம், எப்படி ஹரிசாண்டலா கிரியேட் பண்ணலாம், எப்படி எத்தனை இது ஒரு நாளைக்கு ஃப்ரீயா கொடுப்பாங்க. ஏன்னா அதுலயும் பேமெண்ட் இருக்கு. ஆனா அந்த பேமெண்ட் எல்லாம் ஃப்ரீயா எப்படி பண்ணலாம், நிறைய விஷயத்த நான் கத்துக்கிறேன். இந்த கேன்வா சாஃப்ட்வேர்ல பார்த்தா இப்போ நிறைய டிசைன்ஸ் இருக்கு. அதுல நம்ம ஃப்ரீயா அவங்களும் பணம் கட்ட சொல்றாங்க, பணம் இல்லாம ஃப்ரீயா எப்படி கத்துக்கலாம்னு அதுல நான் போய் கத்துக்கும் போது டெய்லி நம்மளுக்கு ஒரு ஐடியாஸும் ஒரு நாலேஜும் ஸ்கில்ஸ் டெவலப் ஆகிறனால எனக்கு எங்க போகணும் என்ன பண்ணணும் அதுல எப்படி சம்பாதிக்கணுன்ற லெவல் வரைக்கும் நமக்கு தெரியுது. அதனால உங்க வேல்யூவை கிரியேட் பண்ணுங்க, ஸ்கில் செட்டை டெவலப் பண்ணுங்க. ஆறாவது, ஆன் டைம்ல இருக்க பாருங்க. எங்கேயாவது ஒரு இடத்துக்கு நான் வரேன் அப்படின்னு சொன்னா அதுக்கு முன்னாடி ஒரு பத்து நிமிஷத்துக்கு முன்னாடியாவது போக பாருங்க. ஃபார் எக்ஸாம்பிள், நான் ட்ரெயின் ஏறணும் பஸ் ஏறணும் எங்க போறேன்னாலும் ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி போற ஹேபிட்ஸ் எனக்கு எப்பயுமே உண்டு. இது எங்க அப்பா எனக்கு சொல்லிக் கொடுத்த ஒரு விஷயங்கள் தான். ஒரு தேட்டருக்கு நான் ஒரு ஆறு மணிக்கு ஷோனா அட்லீஸ்ட் நான் வந்து ஃபைவ் தேர்ட்டிக்கு முன்னாடி அங்க இருக்கிறது மாதிரி பண்ணுவேன். ரஷ்ஷா போறதுக்கு ட்ரை பண்ண மாட்டேன். அப்போ எங்கெங்கெல்லாம் டைம்ல இருக்கணுமோ அந்த ஆன் டைம்ல இருப்பேன். யார்ட்டையாவது நான் வந்து கரெக்டா நான் ஏழு மணிக்கு வரேன் அப்படின்னு சொன்னா அந்த அவங்க ஆறு ஐம்பது கிட்ட அவங்களுக்கு ஒரு கால் பண்ணிடுவேன். உங்க வீட்டு வாசல்ல இருக்கிறேன், இல்லை உங்க ஆஃபீஸ் வாசல்ல இருக்கிறேன், ரிசப்ஷன்ல இருக்கிறேன், இந்த இடத்துல வெயிட் பண்றேன் இப்படின்றது உங்களுக்கு முன்னாடியே நான் சொல்லிடுவேன். ஃபார் எக்ஸாம்பிள் ஏழுன்ற ஆறு மணிக்கே கால் பண்ணி நான் ஏழு மணிக்கு வந்துடுறேன், ஆன் டைம்ல நான் இருப்பேன்றதை கூட ஆறு மணிக்கு நான் கால் பண்ணி சொல்றது என்னோட கேரக்டர். அதை டெவலப் பண்ணுங்க. உங்க மேல ஒரு மதிப்பு உங்களுக்கு இருக்கும். அவங்க கரெக்டா வராங்க, நம்மளும் ஒரு தேடி வராங்க, நான் நம்மளும் கரெக்டா இருக்கணும்னு அவங்களுக்கும் தோணும். இப்படி நீங்க உங்க தான் வந்து நீங்க டெவலப் பண்ணும்போது அந்த ஆன் டைம் இருக்கிறது பழைய நிறைய விஷயத்துல எனக்கு நிறைய உதவி பண்ணிருக்கு. பாசிட்டிவான மேனர்ல என்னை வந்து பார்க்குற விதமே வேற மாதிரி இருந்துச்சு. ஸ்ரீராம்னா பெர்ஃபெக்ஷன் அப்படின்றத அங்கதான் நான் நிறைய இடத்துல நான் பார்த்தேன். இது என்னோட சின்ன வயசுல இருந்து நான் கடைபிடிக்கிறது ஒண்ணு. ஆன் டைம்ல இருக்கிறது என்னோட பழக்கம். வராங்க வரல, அவங்க வரலன்னா கூட அந்த டைம் இருந்துட்டு ஒன் ஹவர் எக்ஸ்ட்ரா இருந்து கூட நான் போறது என்னோட ஹேபிட். அதனாலதான் சேல்ஸ்ல என்னால டாப் லெவல்ல போறதுக்கு காரணமே அதான். ஏழாவது, கிவ் டு அதர்ஸ் Respect. அடுத்தவங்களுக்கு மரியாதை கொடுக்கறது பாருங்க. நிறைய பேர் வந்து தனக்கு தான் எல்லாம் தெரியும், அவங்களுக்கு ஒன்றும் தெரியாதுன்ற மாதிரி நினைப்பாங்க. சில விஷயம் நம்மளுக்கு எல்லாம் தெரியலாம், ஆனா சில எனக்கு என்ன தோணும்னா சில விஷயம் எனக்கு தெரியாது, அவங்களுக்கு தெரியும், அவங்களுக்கு ஒரு மரியாதை கொடுக்கணுன்றது அந்த ஹேபிட்ஸ் இருக்கு. ஹோட்டல் சர்வரா இருந்தாலும் சரி, ஒரு வாட்ச்மேனா இருந்தாலும் சரி, செக்யூரிட்டி கார்டா இருந்தாலும் சரி, அவங்க ஏதாவது கதவை திறந்து விட்டாலும் தேங்க்யூன்னு சொல்ற ஹேபிட்ஸ் இருக்கும். வாங்கன்னு ஹோட்டல்ல நிறைய பேர் கதவை திறந்து கூப்பிட்டாலும் thank you அப்படின்னு சொல்லிடுவேன். வெயிட்டர் வந்து நம்மளுக்கு பில் கொடுத்துட்டு நம்மளுக்கு வந்து பே பண்ணி முடிச்சுட்டு வரும்போது thank you அப்படின்னு நான் சொல்லிட்டு வருவேன். அப்போ அது பார்க்கும்போது அவங்களுக்கு ஒரு ஸ்மைல் கிடைக்கும், நம்மளும் மரியாதை கொடுத்து பேசுறாங்களேன்னு. அவங்கள வாங்க சார் போங்க சார் தானே, இங்க வாயா போயெல்லாம் கூப்பிட மாட்டேன். ஒரு பெட்ரோல் பங்க்ல வேணா என்ன என்னங்க எப்படி இருக்கீங்க அப்படின்றத நான் பேசுவேன். காத்து அடிச்சு விடுங்க, பரவாயில்ல, கொஞ்சம் டைம் எடுத்தாலும் பரவாயில்ல. அவங்களுக்கு ஒரு Respect கொடுத்து பேசுற ஹேபிட்ஸ் வந்து அந்த கீழே லெவல்ல இருந்து மேல் லெவலுக்கு இருக்கிறது வந்து எனக்கு ஹேபிட்ஸ்ல ரொம்ப பிடிச்சமா, எனக்கு ரொம்ப பிடிச்சது, என்னையே எனக்கு பிடிக்கும்னா அந்த ஹேபிட்ஸ் ரொம்ப பிடிக்கும் எனக்கு. அதை ட்ரை பண்ணி பாருங்க. அடுத்தவங்களுக்கு Respect கொடுக்கறது ரொம்ப முக்கியம். எட்டாவது, கொடுத்த ப்ராமிஸை எப் நிறைவேற்ற பாருங்க. எந்த ப்ராமிஸா இருந்தாலும். இல்லைன்னா இல்லைன்னு சொல்றதுக்கு ஹேபிட்ஸ்ல வச்சுக்கோங்க. அந்த ப்ராமிஸ் கொடுக்கறதுக்கு முன்னாடி உங்களால பண்ண பண்ண முடியாதுன்னா முடியாதுன்னு சொல்லிட்டீங்கன்னா அவங்க வேற ஆள்கிட்ட போவாங்க. ஃபார் எக்ஸாம்பிள், என்கிட்ட யாராவது ரூபா கேட்கறாங்கன்னா ஆயிரம் கூட ரெண்டாயிரம் கூடன்னு இது ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி நான் ஃப்ரெண்ட்ஸ் கல்யாணம் ஆகிறதுக்கு முன்னாடி நான் பார்த்தா என்ன செய்யணும்னா, இருந்துச்சுன்னா இருக்கு உடனே ஒன்று எடுத்து கொடுப்பேன், இல்லைன்னா வீட்டுல இருக்கு நாளைக்கு கொடுத்துறேன், அந்த ப்ராமிஸ் பண்ணுவேன். இல்லைன்னா இல்லைன்ற ஹேபிட்ஸ் அவங்க என்கிட்ட வரும்போது இவன் ஒன்று இருந்துச்சுன்னா கொடுத்துருவான், இல்லைன்னா நாளைக்குன்னா நாளைக்கு கொடுத்துருவான்றதை அவங்க கிட்ட தெரியும். அப்போ என்னை வந்து வரவங்ககிட்ட அதை அந்த ஹேபிட்ஸை நான் கொடுக்கறனால நம்பிக்கையோட வராங்க. அந்த நம்பிக்கைக்கு வந்து இடைஞ்சல் இல்லாம, ஏன்னா முழுசா நம்பியிருப்பாங்க. நம்மளுக்கு ஆயிரம் ரூபாய் சின்னதா இருக்கலாம், ஆனா அவங்களுக்கு ஆயிரம் ரூபாய் வந்து உங்களுக்கு ஒரு பத்தாயிரம் ரூபாய் மாதிரி அந்த அவங்க வீட்டுக்கு தேவையான ஒரு விஷயமா இருக்கும். இல்ல ஏதோ ஒரு அர்ஜென்ட்டா இருக்கலாம். அப்போ அவங்களுக்கு இல்லைன்னா கூட அடுத்தவங்களாவது பார்ப்பாங்க. நம்ம இல்லைன்ட்டேன்னா நெக்ஸ்ட் பர்சன்டையாவது போவாங்க, கிடைக்கிற இடத்துல போயிடுவாங்க. நம்மளை முழுசா நம்பிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், எங்கேயும் கேட்க மாட்டாங்க. லாஸ்ட் மினிட்ல இல்லைன்னு சொல்லும் போது அந்த பெயின் வந்து ரொம்ப கஷ்டமா இருக்கும். ஏன்னா நம்மளுக்கு வந்து ஒரு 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 லட்ச ரூபாய் இல்லை கேட்டுட்டு இல்லைன்னா எப்படி நம்மளுக்கு பெயினா இருக்குமோ, அதே மாதிரி ஆயிரம் ரூபான்ற போது அவங்களுக்கு ஒரு பெயினா இருக்கும். அவங்கவுங்க லெவல்ல அது ஒரு பெரிய விஷயமா தான் இருக்கும். அதனால அந்த ப்ராமிஸை கடைப்பிடிக்கிறதுக்கு ட்ரை பண்ணிருங்க, விட்டுறாதீங்க. ப்ராமிஸ் இல்லைன்னா இல்லைன்னு சொல்ல பழகுங்க. ஒன்பதாவது, உங்களை சுத்தி நல்ல மனிதர்களை வச்சுக்க பாருங்க. நீங்க யாருன்றத நீ யாருன்னு ஒரு நண்பனை காமின்னு சொல்லுவாங்க. உங்களை சுத்தி யாரை நீங்க வச்சிருக்கீங்களோ, எந்த மாதிரி மனிதர் வச்சிருக்கீங்களோ, அது நண்பரா இருந்தாலும் சரி, சொந்தக்காரங்களா இருந்தாலும் சரி, ஆபீஸ் கொலிக்கா இருந்தாலும் சரி, அதுல எந்த மைண்ட்ல எந்த மென்டாலிட்டி பீப்புள்ஸ் வச்சிருக்கீங்களோ உங்க கேரக்டர் என்னன்றது அழகா ஜட்ஜ் பண்ணிடலாம். ஏன்னா ஒரு சர்க்கிள் ஆஃப் பீப்புள் ஒரு வந்து மென்டலி வந்து அவங்கள ஜாலியா இருக்கிறாங்கன்னா நீங்களும் ஜாலியா இருக்கலாம்னு நினைப்பலாம். ஆனா நீங்க வந்து ஜாலியா இல்லாம நீங்க நல்ல பர்சனா இருக்கலாம். ஆனா அந்த பர்சனை வச்சு உங்களை எடை போடுற கேரக்டர்ஸ் வந்து இந்த உலகம் அப்படிதான் இருக்கு. நீங்க அவங்கள வச்சு என்ன நீங்க தப்பா எடுத்து போட்டேன் நான் ஒண்ணு இல்லைன்னு என்னன்னு நானா சொல்லுவேன். ஆனா நீங்க இப்பெல்லாம் எப்படி இருக்கிறேன்னா, ஆரம்பத்துல இருந்து நான் யாருன்றது தெளிவுபடுத்திட்டேன், எந்த சர்க்கிள்ல இருக்கிறேன்றது நான் கரெக்டா சொல்றதுனால என்னைய சுத்தி இந்தந்த பீப்புள்ஸ் தான் இருக்கணும்ன்றது ஆட்டோமேட்டிக்காவே அது ஃபார்ம் ஆகிறனால இவங்க கிட்ட இருந்தாதான் அந்த பாசிட்டிவ் இருக்குன்றது தேரும் போது நம்மளுக்கு ஒரு பாசிட்டிவ் இருக்கும், அவங்களுக்கு ஒரு பாசிட்டிவ் இருக்கு. அப்போ உலகம் எப்படி நம்மளை பாக்குதுன்றதோட நம்மளுக்கு ஏன்னா சில விஷயங்கள் நமக்கு தேவை. எல்லா உலகத்துக்கு அடுத்தவங்களுக்காக நம்ம வாழணும்ன்றது அவசியம் கிடையாது. ஆனா சில விஷயங்கள் நம்ம இப்படி இருந்தா மட்டும்தான் நம்ம வாழ்க்கையை முன்னோக்கி போறதுக்கு வழிவகுக்கும். ரெண்டாவது, நல்ல ஃப்ரெண்ட்ஸை நம்ம வச்சுக்கிறனால நம்மளுக்கு தப்பான யோசனைகள் கொடுக்கறதுக்கு வாய்ப்புகள் ரொம்ப குறைச்சு, தப்பான வழியில போறதுக்கு நம்மளுக்கு வாய்ப்புகள் அதுவும் ரொம்ப குறைச்சு. நம்மளுக்கு வந்து அட்லீஸ்ட் ஒருத்தர் இருந்தா கூட அந்த ஒருத்தரும் ஒரு சர்க்கிள் தான். நம்ம அந்த ஒரு ஃப்ரெண்டா வச்சாவது நீட்டா நம்ம போறதுக்கு லைஃப் நல்லா இருக்கும். அதனால உங்க சர்க்கிள் என்னன்றது நம்மளை பாக்குறவங்களுக்கு ஒரு வியூ கிடைக்கும். அதனால நீங்க கரெக்டான பர்சனை சூஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அது பண்ணிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். எப்ப பார்த்தாலும் யார்கிட்டயாவது ஏதாவது உதவி கேட்டுக்கிட்டே இருக்கிறது, இந்த பண விஷயமா இருந்தாலும் சரி, இல்லை எங்கேயாவது கூட்டிட்டு போனாலும் சரி, ஏதோ ஒரு விஷயத்த நம்ம கேட்டுக்கிட்டே இருப்போம். அந்த மாதிரி விஷயத்த ரொம்ப குறைச்சிருங்க, ரொம்ப வச்சுக்கவே வச்சுக்கோங்க, அவாய்ட் பண்ணிவிடுங்க. என்னன்னா உங்களை பார்த்தா ஓடுற மாதிரி ஐயோ அவன் பணம் கேட்க வரான், ஐயோ இவன் ஃபோன் பண்ணாலே இவன் எங்கேயா கூட்டிட்டு போகணும்னு நினைக்கிறான் இப்படின்னு ஒரு யோசனை வரனால உங்க ரிலேஷன்ஷிப்பே பாதிக்கிற மாதிரி இருக்கும். எக்காரணம் கொண்டு அந்த மாதிரி நினைப்போட சில பேர்கிட்ட பழகாதீங்க. அவன் போனா அவன் கிடைச்சிருவான் அவனுக்கு, ஏன்னா நம்மளுக்கு எந்த சோர்ஸும் இல்லை, அவங்க நம்மளுக்கு ஏதோ பீரோல எடுக்கிற மாதிரி இன்னொரு நண்பர்கிட்ட கேட்டால் பணத்தை வாங்கிடலாம்னு நினைக்கிறீங்க. தப்பு. அந்த மாதிரி ட்ரை பண்ணாதீங்க. ஹெல்ப்புக்குன்றது ஒரு தடவை பண்ணலாம், வாழ்நாள் முழுவதும் யாரும் ஹெல்ப் பண்ண மாட்டாங்க. நீங்க தான் எந்திரிக்கணும் தவிர உங்களை தூக்கி விடுறதுக்கு யாரும் வரமாட்டாங்க. ஏன்னா அவனை எந்திரிச்சு போறதுக்கு அவன் தான் எந்திரிக்கணும். இது மாதிரி எல்லாரோட உங்க நினப்பு மாதிரி தான் அவனுக்கும். அதனால அவனுக்கு ஒரு பிரச்சனை இருக்கு. யாருக்கிட்டையும் எங்க ரொம்ப ஹெல்ப் கேட்டுக்கிட்டே இருக்காதீங்க, அவாய்ட் பண்ணிடுங்க. பதினொன்னாவது, லிசன் டு அதர்ஸ். அடுத்தவங்க பேசுறத காது கொடுத்து கேளுங்க. அவங்க என்ன சொல்ல வராங்க, என்ன என்ன விஷயங்களை அவங்க நினைக்கிறாங்க, அவங்களுக்கு என்ன ஃபெயிலியர்ஸ் இருக்கு, என்ன பிரச்சனை இருக்கு, அதை எப்படி சொல்ல வராங்கன்றத லிசன் பண்ணுங்க. நிறைய விஷயத்தை அவங்க சொல்லும் போது உங்களுக்கு ஒரு கேள்வி வரும். அந்த கேள்வியை கடைசியா கேட்க பாருங்க. எப்பயுமே நீங்க தான் பேசிட்டு இருக்கணும்னு நினைக்காதீங்க. அவங்க பேச விட்டுட்டு அதுல உங்களுக்கு ஒரு விஷயங்கள் கிடைக்கும், உங்களுக்கு தேவையான இன்ஃபர்மேஷன் வரலாம். நீங்க அந்த ப்ராப்ளத்தில் இல்லைன்னா கூட இந்த மாதிரி ப்ராப்ளம் வந்தா நம்மளுக்கு என்ன ஆகும்ன்றது உங்களுக்கு தெரியலாம். அவங்கள கேரா எடுத்து லிசன் பண்ணீங்கன்னா அவங்களுக்கு ஒரு பாசிட்டிவாகவும் நம்ம மேல மதிச்சு ஒருத்தவங்க பேசுறாங்களோ ஒரு நம்பிக்கை வரும். அதனால அடுத்தவங்க பேச விட்டு நீங்க காது கொடுத்து கேட்கிற மாதிரி இருக்க பாருங்க. பன்னெண்டாவது, தவறு தப்பு செய்யாதீங்க. என்னங்க ரெண்டும் ஒண்ணுதானே, தவறு தப்பு அப்படின்னாலும் கிடையாது. தவறுன்றது நமக்கு தெரியாம ஒரு விஷயத்த நம்ம பண்ணும்போது அது தவறா நம்ம பண்ணிட்டேன், தெரியாம பண்ணிட்டேன் அப்படின்னு நம்ம சொல்லலாம். தப்புன்றது தெரிஞ்சே நம்ம பண்ணுவோம். இது தப்புன்றது நமக்கு தெரியும், ஆனா திருப்பி திருப்பி நம்ம அதை பண்ணும்போது ஒத்துக்கோங்க. தெரியாம பண்ணியிருந்தாலும் தெரிஞ்சு பண்ணியிருந்தாலும் ஒத்துக்க பாருங்க. அது பெரிய மனுஷன் ஆவீங்க, உங்க மேல ஒரு மதிப்பு உயரும். அது செஞ்சு பாருங்க. நிறைய இடத்துல நானும் ஒத்துட்டுருக்கேன், ஆமா நான் நான் தான் செஞ்சேன் அப்படின்றது. நீங்க ட்ரை பண்ணி பாருங்க, உங்க மதிப்பு உயர்ந்துகிட்டே இருக்கும். பதிமூணாவது, அடுத்தவங்ககிட்ட அவங்க தப்பை நீங்க சுட்டி காய்க்கும் போது அவங்களுக்கு தனிப்பட்ட முறையில சொல்ல பாருங்க. கூட்டத்துல சொல்றதை விட தனிப்பட்ட முறையில அவங்களை கூப்பிட்டு இதான் உங்க தப்பு பண்ணிருக்கிறீங்க, இதை சேஞ்ச் பண்ணீங்கன்னா நல்லா இருக்கும்னு சொல்லும் போது அவங்க உங்க மேல ஒரு மரியாதை கொடுப்பாங்க, யோசிப்பாங்க, பரவாயில்ல எல்லாத்து நேரம் இந்த தப்பை சொல்லாம நம்மளை தனியா சொல்றாங்கன்றது. அடுத்த தடவை அந்த தப்பை அவங்க பண்ண மாட்டாங்க. பண்ணாதப்ப வந்து பாத்தீங்கன்னா நான் கரெக்டா மாத்திக்கிட்டேன்னு சொல்லுவாங்க. அப்ப அவங்களுக்கு ஒரு பாசிட்டிவ் மேனர் கிடைக்கும். அடுத்தவங்களுக்கு நீங்க சுட்டி காமிக்க நீங்க பெரிய ஆள் ஆகணும்னு நினைக்காதீங்க. அவங்கள சிறுமியாக்கி நீங்க பெரிய ஆள் ஆகி ஆனீங்க ஒன்றும் ஆக போறது கிடையாது. நீங்க வந்து தனியா கூப்பிட்டு சொல்லும் போது என்ன ஆகும்னா உண்மையாவே நீங்க பெரிய ஆள் ஆவீங்க. உங்களை வந்து மனசுல அவங்க மனசுல ரொம்ப பெருசா வச்சிருப்பாங்க. யோசிச்சு பாருங்க. அடுத்தவங்க குறைய சொல்லும் போது அவங்க தப்பு பண்ணியிருந்தாலும் தனியா கூப்பிட்டு சொல்ல பாருங்க. பதினாலாவது, அடுத்தவங்களை குறை பேசிக்கிட்டே இருக்காதீங்க. சில பேர்லாம் வந்து அடுத்தவங்க விஷயத்த குறை சொல்லிக்கிட்டே இருக்கிறது. ஃபார் எக்ஸாம்பிள், சில பேர் ஒரு கல்யாண வீட்டுக்கு போறாங்கன்னா சாப்பிட்டு கொஞ்ச நேரத்துல ரசம் சரியில்லை, சாம்பார் சரியில்லை, மொத்தமா எதுவுமே சரியில்லைன்னு சொல்லுவாங்க. அவங்க எவ்வளவு கஷ்டப்பட்டு கடனை வாங்கி பண்ணாங்கன்றது அது தெரியாது. சமயக்கார தப்பு இல்லை, ஒன்று ரெண்டு நல்லா இருந்திருக்கும். ஆனா அவங்க வந்து மொத்தமாக குறை சொல்லிட்டு போகிறது. அவங்க ட்ரெஸ்ஸு சரியில்லை, அவங்க பேசுறது சரியில்லை, அவங்க ஹேர் ஸ்டைல் சரியில்லை, ஏன் இப்படி பண்ணாங்க, ஏன் இந்த தூரத்தில் கல்யாணம் நடத்த வச்சாங்க, ஏன்னா அவங்க செலவு குறைச்சலா இருக்கும். இப்படி நிறைய பேர் குறை சொல்லிக்கிட்டே இருக்கிறது. அவங்க ஏன் இப்படி இருக்காங்க, ஏன் இப்படி இருக்காங்க, குறை நிறைய பேர் அதை சொல்லிட்டே இருப்பாங்க. தயவுசெய்து அதை சொல்லாதீங்க. உங்களை பார்த்தாலே ஓடுற மாதிரி ஆகும். உங்ககிட்ட பழகுறதே நிப்பாட்டிடுவாங்க. உங்களை சுத்தி ஒரு சர்க்கிளே இல்லாத மாதிரி இருக்கும். யோசிச்சு பார்த்தீங்கன்னா நீங்க குறை சொல்லிக்கிட்டே இருக்கும்போது உங்ககிட்ட யாரும் பழகுறதுக்கு ரெடியா வர மாட்டாங்க. நண்பனா இருந்தாலும் சரி, சொந்தக்காரங்களாலும் சரி, ஆஃபீஸ்ல வேலை பார்க்குறாலும் சரி, பிசினஸ்ல இருக்காலும் சரி, எங்கேயும் உங்ககிட்ட நிலையான ஆள் இருந்திருக்கவே மாட்டாங்க. வந்து வந்து போயிருப்பாங்க. அது காரணம் நீங்க குறை சொல்லிக்கிட்டு அடுத்தவங்களை தப்புன்னு சொல்றது. உங்க குறை என்னன்றது நீங்க சொல்ற ஒத்துக்கிறதால, அடுத்தவங்களை நீங்க குறை சொல்லிட்டே இருக்கிறனால உங்களுக்கு உங்க குறை என்னன்றது வெளியில தெரியாதனால நீங்க சொல்லிக்கிட்டே இருக்கிறீங்க. அடுத்தவங்களை குறை சொல்லாதீங்க. கடைசி பதினஞ்சாவது, அடுத்தவங்க ஹெல்ப் பண்ணுங்க. Help others. முடிஞ்ச வரைக்கும் எதாவது ஹெல்ப் பண்ணுங்க. காசோ பணமோ இல்லைன்னா கூட ஒருத்தவங்களுக்கு வந்து படிப்புக்கு வீட்டில் இருந்த பழைய புக்ஸ் கொடுக்கறது, ஒருத்தர் லெவன்த்து டென்த்து போறவங்க புக்ஸ் சில பேர் வாங்கவே முடியாது, ரொம்ப கிழிஞ்சிருந்தாலும் அவங்க கையில கொடுக்கலாம். சில பேருக்கு நிறைய நாலேஜ் கொடுக்கலாம், எங்க வேலை கிடைக்கும்னு சொல்லலாம். சில பேர் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருப்பாங்க, ஏதாவது ஒரு விஷயத்த அவங்க தெரியாம இருப்பாங்க. நம்ம நாலேஜ் கொடுக்கறனால அந்த நாலேஜ் என்ன ஆகும்னா அவங்களுக்கு அவ்வளோ ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். பணம் காசோட அது ஜாஸ்தியா இருக்கும். அந்த ஹெல்ப் பண்ண பாருங்க. ஃபார் எக்ஸாம்பிள், அந்த யூடியூப்லேயே நான் பண்றேன்னா சில பேர் நிறைய அட்வைஸ் இருக்கு, உங்க வீடியோஸ் நல்லா இருக்குன்னு சொல்றாங்கன்னா என்னால முடிஞ்ச ஒரு நாலேஜ் தான் கொடுக்குறேன், ஒரு ஐடியா கொடுக்குறேன். இது வந்து நீங்க எப்படி எடுத்துட்டு எப்படி கொண்டு போறேன்னு உங்களுக்கு கிடைக்கும். சில பேருக்கு வந்து அது பிடிக்காம இருக்கலாம், சில பேருக்கு வந்து பிடிச்ச சூப்பரானதுன்னு சொல்லலாம். எது வேணா நடக்கலாம். என்னால முடிஞ்ச வேலை என்னன்னா இந்த வீடியோ வழியா எனக்கு தெரிஞ்ச ஒரு இன்ஃபர்மேஷன், நான் படிச்ச விஷயங்கள், பார்த்த விஷயங்களை உங்களுக்கு கொடுக்கணும்னு அதுதான் என்னோடது. இது கூட ஹெல்ப் பண்ற மாதிரி தான் என்னோட வேலை. பணம் காசு மாத்திரம் கொடுக்கணும்னு அவசியம் இல்லை. இந்த மாதிரி கூட பண்ணிட்டு போங்க. உங்களுக்கு இந்த கே இந்த வீடியோஸ் வந்து சில பேருக்கு யூஸா இருக்குன்னா அவங்களுக்கு ஷேர் பண்ண பாருங்க. ஷேர் பண்ணீங்கன்னா என் வீடியோஸ் ரொம்ப டெவலப் ஆகும். எனக்கு நீங்க லைக் பண்ணீங்கன்னா இன்னும் நிறைய பேர் ரெக்கமெண்டேஷன் யூடியூபே வந்து கொடுக்கும். நல்ல வியூஸ் எனக்கு கண்டினியூ ஆச்சுனாலே எனக்கும் பெஸ்டான யூடியூபர் ஆகிறதுக்கு வாய்ப்பு அதிகமாக இருக்கு. இந்த ஹெல்ப் உங்ககிட்ட எனக்கு தேவைன்னு நான் எதிர்பார்க்குறேன். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. எனக்கு ரொம்ப சப்போர்ட்டாக இருக்கும். இந்த ஹெல்ப் எனக்கு பண்ணுங்க.